வா.
இந்நேரத்துக்கு பாவாவா 12 மணிக்கு கூட பாவா தான் கூப்பிடணுமா? என்னதே சரி போடணும் கூட கூப்பிடுப்பா சாமி.
அதே பாவான்
எனக்கு பாவா பாவான்னு கடுப்பாக இருக்குது. சரி
என்ன சொன்னீங்க? போட வாடாவா?
அப்படி கூட கூப்பிடு சாமி.
அப்பாடா சந்தோஷமா இருக்கு.
பாவா பாவான்னு கூப்பிட்டாலே பயமாக இருக்குப்பா. ஏதாவது வேலை சொல்கிறியா? பாவான்னு கூப்பிட்டு வேலையை செய்ய விட்டுற.
சரி, மணி எத்தனை?
மணி 11:15.
11
11:15.
11:15க்கு இங்கே பாருங்க, சுட சுட இது என்னது?
பாதாம் பால்.
பாதாம் பால் நான் குடிச்சிட்ருக்கேன் 11:15க்கு. காலையிலலாம் கிடைக்க மாட்டுது, நைட் நேரம் தான் கிடைக்குது. இது என்ன கேசரி வடையா?
கேசவடை.
இங்கே பாருங்கள், மிதக்க மிதக்க பாதாம்
எப்போ சென்னையில் வந்து நைட்டு 1 மணிக்கு போனாலும் பிரியாணி கிடைக்கிது.
ம்
நம்ம ஊரில் நைட்டு போனால் பாதாம் பால் கிடைக்குது.
ம்
அந்த பொங்கல் கேசரி கிடைக்குது, வடை கிடைக்குது 11 மணிக்கு.
ம் மணி வேறு அடிக்குது.
மணி அடிக்குது.
இவ்வளோ பாதாம் முந்திரி போட்டு இன்றைக்கி தாங்க சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள் எப்படி மிதக்க மிதக்க பாதாம் முந்திரி போட்டிருக்காங்க. பாதாம் பால் கேசரி. இது இன்றைக்கி வந்து ஐயப்பன் கோவிலில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. ஐயப்பன் பஜனை வச்சுருந்தாங்க.
ஐயப்பன் கோவில் பஜனை.
எங்கள் மாமனார் வந்து பூசாரியாக இருக்கிறனால அவர் வந்து எடுத்து கொடுத்து விட்டார், போய் குழந்தைகளுக்கு கொடுங்கன்னு. அது காலையில் கொடுத்தா கூட பரவாயில்ல பாவா, நைட்டு கொடுத்தனால இது இந்த காலையில் கொடுத்தா கூட கிளாஸில் ஊற்றி ஊற்றி தெம்பாக குடிக்கலாம்.
அப்போ அடுத்த வாட்டி என்ன சொல்கிறோம்னா, காலையிலே வெள்ளன பஜனை வைங்க, நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுனால நைட் நாங்கள் தூங்கிடுவோம்னு சொல்லிடுவோமா?
ம் ம் ம்
நைட்டு பஜனை வச்சு கொடுங்க. இப்போ தான் வெள்ளனை முடிச்சிட்றாங்க. எல்லாம் நைட்டெல்லாம் 1 மணி 2 மணி ஆகும் பஜனை முடிக்கிறதுக்கு. ஐயப்பன் கோயில் நான்லாம் 2 மணிக்கெலாம் சாப்பிட்ருக்கேன்.
ம் ஆனால் இட்லி தோசையெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அது எங்களால் சாப்பிட முடியலை. திகட்டுது. இதுனா கூட ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த கேசரியெல்லாம் என்ன பண்ண போகிறோன்னு தெரில, நாளைக்கு தான் சாப்பிடணும் சூடு பண்ணி. இந்த பாயாசம்லாம் நாளைக்கு தான் சாப்பிடணும். நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம், அப்பாதே சாப்பிட்டாச்சு சாப்பாடெல்லாம்.
ரொம்ப ஒன்றும் சாப்பிடாதீங்க, அது பேசாம இருக்கட்டும். என்னமோ சாப்பிட்டுட்டு சலிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க.
பாதாம் பால் நல்லா இருக்குமா பாபா காலையில்?
சூப்பராக இருக்கும். ஐஸ் பாதாம் பால் கூல் காப்பின்னு சொல்கிறாங்களே மெட்ராஸில், அது மாதிரி அவரே சொல்லிவிட்டார்.
ம் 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 ம்
இது ஃப்ரிட்ஜில் வச்சு குடிங்க, பாதாம் பால் நம்ம சேக்கு இருக்குல்ல அதே அது
ம் ம் அப்படித்தான் இருக்குது. நான் தான் குடிச்சிட்டு தான் இருக்கேன், டேஸ்ட்டு அப்படி தான் இருக்குது.
அதை அப்படி கூலாக வச்சு குடிக்கலாமா, சூடு பண்ணி குடிச்சுக்கலாமா?
10 நாளைக்கு இப்போ நம்மளுக்கு பிரச்சனை இல்லை.
எதுக்கு
இந்த மாதிரி வெரைட்டிஸாக வரும்ல.
இப்படி இப்படி சொல்லக்கூடாது. அதுதான் கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்புறம் கொசுக்கு தள்ளி விட்டு போயிடுவார் டபக்குன்னு.
போன வாட்டி நிறையா சாப்பிட்டோம்ல பாபா.
ஏன் வர அது டெய்லியும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியாக சாப்பிட்டோம்.
ஆ ஆ இந்த வாட்டி எங்களுக்கு இந்த தோசை இட்லியெல்லாம் என்ன சொல்கிறது திகட்டுது. அதனால் போய் பாதாம் பால் இது மட்டும் போதும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார். சரி, ஏதோ ஐயப்பன் பிரசாதம்.
இன்னும்
ஏன் பாபா, நம்ம வீட்டுக்கு ஐயப்பன் பிரசாதம் வருது, அதுவே போதும்.
ஆ
எதா ஒன்றா இருந்தாலும் பரவாயில்ல, ஐயப்பனே வந்த மாதிரி.
ம்
ஐயப்பன் பிரசாதம் கிடச்சி வச்சுருக்கணும். இந்த மாதிரிலாம் கொடுத்து வச்சுருக்கணும், கிடச்சி வச்சுருக்கணுமா.
ம் கடிச்சு வர வைக்க மாட்டீங்க.
நாளைக்கு இதே மாதிரி வாங்கிட்டு வந்துங்க பாவா.
டெய்லி வாங்கிட்டு வரேன் கண்ணு.
ம்.
ஆனால் வந்து இந்த மாதிரி 1 மணிக்கு 12 மணிக்கு தூங்கி காலைல வெள்ளன 5 மணிக்கு எழுப்பி விட்ருங்க.
ம். தூங்குங்க, உங்களை யார் தூங்க வேணாம்னு சொன்னேன். சரி வாங்க, ஐயப்பன் பிரசாதம் சாப்பிட்லாம். நல்லா மிதக்க மிதக்க பாதாம் முந்திரி நல்லா தெம்பாக நான் காலையில் குடிக்க வேண்டியதான். என் வீட்டுக்காரருக்கு ஊற்றி ஊற்றி கொடுக்கணும் உழைப்பாளிக்கு.
ம். நல்லா உழைப்பாளி. ப்ளீஸ் யாராவது வேலைக்கு இருந்தா கூப்பிடுங்க. ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒரு மாதம் 40,000 சம்பளத்துக்கு.
ஏன் நீங்களே சொல்லுங்கள், இனிமேல் எங்கள் வீட்டுக்கார் பாவான்னு கூப்பிட வேணான்னு சொல்லிட்டாரு. நான் இந்த வீடியோவில் போடா வாடான்னு தான் கூப்பிடுவேன். யாராவது புருஷனை போய் போடா வாடான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு திட்டினீங்கன்னா அவ்வளோதான்.
எனக்கு அது இல்லைங்க, பாவான்னு கூப்பிட்டாலும் பயமாக இருக்குங்க. அடுத்து வேலை ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். பாவான்னு கூப்பிட்டா வேலை ரெடியாக இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம் சரிங்க, பாய்.
பாய்.
லைக் பண்ணுங்கள். ரம்யா பாபு உங்கள் உறவுக்கு லைக் பண்ணுங்கள். பாய்.
ம்.
நாளைக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். பாய்ங்க.